வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு தார் ரோட்டு மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 9 லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடத்த பற்றின கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோலேயே சொல்லிடுவோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு 2-3 நிமிஷம் வீடியோ தான், சின்ன வீடியோ தான். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்டம் வரைய பிரித்து போட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கர் இருக்குங்க. ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மண் பாதையில போகிற மாதிரி இல்லைங்க, தார் ரோட்டு மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சுத்தமான செம்மண் பூமியாகவும் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து பார்த்திங்கன்னா அய்யலூர் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 9 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னமும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. உட்காந்து பேசுகிறப்ப நீங்கள் இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு இது மாதிரி இந்த இடத்த வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே செம்மண் பூமி தாங்க. நீர் வளமுள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. போரில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தண்ணி வந்துடும். ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின விவரங்களை மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, அப்புறம் நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ ஈரோடு மாவட்டத்தில் இடம் தேடி இருக்கீங்க, ஈரோடு டிஸ்ட்ரிக்ன்ட்டே உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு ஈரோட்டில் இருக்க இடம் சம்மந்தப்பட்ட தகவல் பூராமே நம்மள இதில் போட்டிருக்கிறத உங்களுக்கு வந்துடும். இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே நாங்கள் போட்டிருக்கோம். அதில் நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.